தென்னிந்திய திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் ஏழிசை மன்னர் விஸ்வகுல காப்பாளர் M.K. தியாகராஜ பாகவதர் ஐயாவின் 116வது பிறந்தநாள் விழா மிக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நம்ம தொழிலாளர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் விஸ்வகுலத்தின் போர்வாள் V.K. Venkateswaran ஆச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களை பேட்டி எடுப்போம். சொல்லுங்க.
வணக்கம். இந்த திருச்சி மாநகரில் ஐயா M.K. தியாகராஜ பாகவதர் அவர்களின் மணிமண்டபம் போன வருடம் திறப்பு விழா பண்ணி மறு வருடம் இன்னைக்கு ஐயாவோட மணிமண்டபத்தில் வந்து நம் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் வெகு விமர்சனமாகவும் கட்சிகளுக்கும் சங்கங்களுக்கும் இந்த வேளையில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நம் சமுதாயம் இன்றைய காலகட்டத்தில் மேன்மை அடைந்ததை பலர் பார்த்து வியந்து உள்ளார்கள். ஏனென்றால் இவ்வளவு காலமாக நம் சமுதாயத்தில் நம்ம M.K. தியாகராஜ பாகவதரை யாரும் கையில் எடுக்கவில்லை. இப்போது நம் கையில் எடுத்த முயற்சியால் நாம் இழந்த பாரம்பரியத்தை மீட்டி விட்டது போல் நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஏன்னா நம்ம பாரம்பரியத்தை வந்து நம்ம சமுதாயம் வந்து அதை பத்தி சிந்திக்கவே இல்லை. ஆனா பல இடங்கள்ல போய் நம்ம வந்து அசிங்கப்பட்டோம். ஏன்னா நம்ம சமுதாயத்தை பாரம்பரியத்தை நம்ம கையில் எடுத்திருந்தோம்னா இன்னைக்கு எங்கேயோ இருப்போம். ரெண்டாவது அரசியல் பலம் இல்லாம போன காரணம் அது ஒண்ணு. இனிமே அரசியல் பலம் நமக்கு வந்துடும், நம்மளும் அடுத்து ஒரு எம்பி எம்எல்ஏ ஆயிடுவோம். ஆனா நம்ம சமுதாயம் இனிமே வெற்றி முகம்தான், அது உறுதி. இந்த ஐயாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து சிறப்பா வந்து நம்ம மக்கள்லாம் வந்து மரியாதை செலுத்திருக்காங்க. அடுத்த வருடம் வந்து இந்த திருச்சியில வந்து கட்டுக்கடங்காத கூட்டத்துல நம்மளாம் மரியாதை செலுத்த போறோம். இதுதான் உண்மை. இந்த தொழிலாளர் வாழ்வுரிமை கட்சி சார்பாக நான் எல்லோருக்கும் இந்த மணிமண்டலத்தில் மரியாதை செலுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்னைக்கு மறக்க முடியாத நாள் என்றால் எங்கள் அண்ணன் மதிப்புக்குரிய எங்கள் குலத்தின் மணிமகுடம் MKT Rajendra Balaji அவர்கள் இந்த எல்லையை மீட்டு ஐயா வந்து மரியாதை செலுத்திட்டு போயிருக்காங்க. இதே எங்க நாங்கெல்லாம் ஜெயிச்ச மாதிரி இருக்கு. சமுதாயமே இனிமே வெற்றி முகம் தாங்க. இது உண்மை. வருங்காலங்கள்ல நம்மளும் அங்கீகாரம் பெற்றுவோம். இதைத்தான் நினைச்சுதான் நாங்க வந்து இவ்வளவு காலமா போராடினோம். அதுக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சு. வெற்றி முகம் தான். நன்றி, வணக்கம். தேர்தலில் வந்து ஒரு 4 அறிக்கை விட்டாங்க. அந்த அறிக்கையை வந்து துரிதப்படுத்தி இருக்கிற காலங்கள்ல அதை வந்து செயல்படுத்தணும். செயல்படுத்தினாலே நம்ம சமுதாய மக்களுக்கு மேன்மை கிடைச்சிரும், தொழில் வாய்ப்பு கிடைச்சிரும். உள் ஒதுக்கீடுல நான் கேட்டிருக்கோம். அந்த உள் ஒதுக்கீடுலாம் கண்டிப்பா அவங்க நிறைவேற்றினாங்கன்னா நம்ம சமுதாயம் வந்து மேன்மை அடைஞ்சிரும், மென்மேலும் வளர்ந்துரும். அதை வந்து தமிழக அரசு வந்து விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு அவங்க கொஞ்சம் இறங்கி வந்து அவங்களுடைய இந்த கோரிக்கையில நிறைவேற்றி கொடுக்கணும். நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எல்லா கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இதுல ஜாதிவாரி கட்சிக்கு நம்ம கட்சியோட ஆதரவா நம்ம நிலைப்பாடு சொல்லுங்க.
கண்டிப்பா ஆதரவு தான். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து 10% இருக்குன்னு சொல்றோம். ஆனா பிறரெல்லாம் வந்து நீங்க வந்து மைனாரிட்டி வில்லேஜில் வந்து ஒத்த வீடு 4 வீடு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நாங்க வந்து டவுன்ல மெஜாரிட்டியா இருக்கோம். ஆனா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா நம்ம 10% குறைய மாட்டோம். இதுதான் உண்மை. இதெல்லாம் நாங்க முக்கியமாக வரவேற்கிறோம்.
2026ல நம்ம சமுதாயத்துல அரசியலோட நோக்கம் என்னது? நம்ம தொழிலாளர் கட்சியோட நோக்கம் என்னது? 2026 அரசியல் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
கண்டிப்பா 2026 வந்து நம்ம அரசியல்ல பங்கு பெறுவோம்.
என்ன கோரிக்கை?
இதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு வந்து நாங்க வந்து இந்த முயற்சி எடுக்கிறோம்னா 2026 வந்து நம்ம சமுதாயத்தை சார்ந்து 2-3 பேர் வந்து சட்டசபையில் இருக்குன்னு நாங்கள் விரும்புகிறோம். அதுக்கு வந்து அரசியலில் உள்ள அமைப்பு தலைவர்கள்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொன்னால் எங்கள் அண்ணனை வந்து நாங்கள் முக்கியமாக அதற்கு தான் நாங்கள் வந்து முழுமையாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.